அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கப் போகிறோமா? 146 கோடி இந்தியர்கள் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் என்ன ஆகும்? இந்த கேள்வியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கே அனுப்பியிருக்கிறார் நம்ம மாநிலங்களவை எம்பி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா திடீர்னு 50% வரி விதிச்சிருக்கு. காரணம் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது தான். இதுக்கு பதிலடியா இந்திய பொருளாதாரத்தை மாண்ட பொருளாதாரம்னு சொன்னீங்களே, அதே பொருளாதாரம் தான் இப்போ உலகத்துல நாலாவது பெரிய பொருளாதாரம்னு ட்ரம்ப்புக்கு கடிதம் எழுதியிருக்காரு எம்பி அசோக் குமார் மிட்டல். அமெரிக்க நிறுவனங்கள் நம்ம இந்திய சந்தையிலிருந்து மட்டும் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட $80 பில்லியன் சம்பாதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல பெரும்பங்கு நம்ம இந்தியர்கள் எழுதின கோடிங் தான். அப்போ நம்ம மக்களே அமெரிக்க பொருட்களை புறக்கணிச்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. 1905ல அந்நிய பொருட்களை எதிர்த்து சுதேசி இயக்கம் தொடங்குனாங்க. அதே மாதிரி இப்போவும் 146 கோடி இந்தியர்களும் சேர்ந்து அமெரிக்க பொருட்களை புறக்கணிச்சா அதோட தாக்கம் இந்தியாவை விட அமெரிக்காவுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தை தான் சிறந்த வழி, சண்டை இல்லைன்னு ஒரு ஆணித்தரமான கருத்தோட முடிச்சிருக்கார். இந்த விவகாரத்துல உங்க கருத்து என்ன?